அருள்மிகு செல்லாண்டி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு 4ஆம் தேதி அம்மன் மின்தேரில் பவனி வந்தார். முதல் நாள் மண்டபப்படியாக வளையல்காரர் சுப்பிரமணியன், அச்சம்மாள் ஆகியோருடைய மண்டபப்படி நடைபெற்றது. மின்தேரானது செல்லாண்டியம்மன் கோவில் பகுதியில் உள்ள முக்கிய வீதி வழியாக அம்மன் அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து இரவு அப்பகுதியில் உள்ள மக்கள் தங்கள் வேண்டுதலின்படி மாவிளக்கு இட்டு கோவிலுக்கு வருகை தந்தனர். சுமார் 400க்கு மேற்பட்டோர் மாவிளக்கு போட்டு வந்தனர். அவர்களுக்கு நினைவு பரிசாக நக்கீரன் சோபனா ஏஜென்சிஸ் நிருபர் சக்திவேல், அரசு ஒப்பந்ததாரர் கௌதம் பாண்டியன் ஆகியோர் நினைவு பரிசுகளை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து காமாட்சி அண்ட் சன்ஸ் முருகன், புருஷோத்தமன் ஆகியோர் வானவேடிக்கையை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து இன்று புதன்கிழமை காலை 5 மணி அளவில் திண்டுக்கல் இளைஞர் நண்பர்களின் குழுவின் சார்பாக பூச்சொரிதல் விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரமும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியில் உள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். பூவால் அலங்கரிக்கப்பட்ட பூத்தேரில் அம்மன் வீதி விழா சென்றது. கோவில் வளாகத்திலிருந்து அம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு அப்பகுதியிலுள்ள முக்கிய வீதி வழியாக அம்மன் பவனி வந்தார். வழி நெடுகிலும் பக்தர்கள் ஏராளமானோர் பூக்களை காணிக்கைகளாக கொடுத்து வழிபாடு செய்தனர். மேலும் தீச்சட்டி எடுத்தும் வழிபாடு செய்தனர். பூத்தேரி முன்பாக 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்துச் சென்றனர். இளைஞர் நண்பர் குழுவைச் சேர்ந்த அழகர்சாமி, ராமமூர்த்தி, பாண்டியன், சரவணகுமார், திருநாவுக்கரசு, கருப்பையா உள்ளிட்ட இளைஞர் நண்பர் குழுவர் ஏராளமான் ஒன்றிணைந்து இந்த பூச்செறிதல் விழாவை நடத்தினர். மேலும் பூத்தேரானது செல்லாண்டி அம்மன் கோவில் பகுதியில் உள்ள அனைத்து வீதி வழியாக அம்மன் வீதி உலா சென்றது. செல்லாண்டி அம்மன் கோவில் தெரு, ஈதுகா பள்ளிவாசல் தெரு, நாராயணபிள்ளை தோட்டம், தாடிக்கொம்பு சாலை, பழனி சாலை வழியாக அம்மன் மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. திருவிழா என்றால் இளைஞர்களுக்கு சொல்லவா வேண்டும், மகிழ்ச்சியில் ததும்பினர். தப்பாட்டத்திற்கு இளைஞர்களும் பெண்களும் தப்பாட்டத்திற்கு தப்பாமல் ஆடி தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தனர்.